Hello friends, welcome to Samsugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீடு நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய வேலைகள் செய்யாமல் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஓரளவு வீடு வந்து நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி எப்போவுமே பார்த்துக்க முடியும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற வேலை தான் அது. அந்த மொத்த பெட்ரூமையே நீட்டாக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்திரிச்சதும் இருக்கிற பெட்ஷீட்டு, தலையணை இது எல்லாத்தையும் ஒழுங்காக எடுத்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த பெட்ரூமில் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். பெட்ரூமே பார்க்குறதுக்கு நீட்டாயிரும். இந்த பெட்ஷீட்லாம் கலைஞ்சிருந்தது அப்படின்னா அது அவ்வளோ பார்க்க நல்லா இருக்காது. பாயில் படுத்திருந்தாலும் சரி, கட்டிலில் படுத்திருந்தாலும் சரி, எந்திரிச்ச உடனே அந்த கலைஞ்சிருக்கிற இடத்த நம்ம நேராக்கி நீட்டாக ஆக்குறதுனால அது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பெட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். கட்டில்லாம் இன்னும் மாட்டவே இல்லை, தம்பி கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு. எல்லாத்தையுமே எங்களுக்கு இருக்கிற பெட்ரூம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அந்த பக்கம் போகவே முடியாது. ஹீட்டாக இருந்தாலுமே ரொம்ப வெக்கையாக இருக்கும். மழை பெஞ்சது அப்படின்னா ரொம்ப ஏசி போட்ட மாதிரி ரொம்ப குளிராக இருக்கும், அங்கே வந்து படுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ரூம். அதனால நாங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஹாலில் தான் ஒரு பக்கமாக இப்படி பெட்டு போட்டிருப்போம். இப்போ வந்து எங்களோட பெட்ரூம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அங்கே வந்து கட்டில் வந்து மாட்டாமல் அப்படியே வச்சுருக்கிறாங்க. அடுத்தது நம்மளோட என்ட்ரன்ஸ், வீட்டு வாசலில் வீட்டு வாசலில் வந்து பெருசாக தூசி எதுவும் இல்லாமல் நம்ம வந்து டெய்லியுமே தண்ணி தெளித்து விட்டு ஒரு கோலம் போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமாக நம்மளோட செருப்பு, ஷூ இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது. அது வந்து அங்கங்கே கலைஞ்சி இல்லாமல் இப்போ நிறைய ஷூ செருப்பெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக ஒரு ஷூ ரேக் மாதிரி வாங்கி எல்லாத்தையும் அதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அவ்வளோ செப்பல்லாம் கிடையாது, எல்லாருமே ஒன்று ஒன்று யூஸ் பண்ணுற மாதிரி தான். என் ஹஸ்பண்ட் வந்து மீட்டிங் போகிறதுக்கு அந்த மாதிரி போடுறதுக்காக ஒரு ஷூ வச்சுருப்பாங்க. இது எல்லாமே இந்த பெஞ்சுக்கு கீழே வந்து அப்படியே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதனால் பெரிய டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லை. பெருசாக பார்க்குறதுக்கும் வெளியே இருந்து பார்க்கும்போது தெரியாது, கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் என்ட்ரன்ஸ் வந்து நம்ம டெய்லியுமே கொஞ்சம் தண்ணி தெளித்து நீட்டாக்கி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததான் நம்ம வீட்டில் வந்து நிறையா அழுக்கு துணி சேராமல் பார்த்துக்கிறது. இது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாம், டெய்லியுமே பண்ணாலும் நல்லது தான். சில பேர் வாரத்துக்கு ஒரு தடவை துவைப்பாங்க. அந்த மாதிரி துவைக்கும் போது துணி வந்து நிறைய சேர்ந்துரும். ஒரே நேரத்தில் அவ்வளோத்தையும் துவைக்கிறது, காய போடுறது, திரும்ப எடுத்து மடித்து வைக்கிறது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நான் வந்து கையில் தான் துவைக்கிறேன். நான் வந்து டெய்லியுமே கிட்டத்தட்ட துவைச்சிருவேன். சில நேரங்களில் வந்து ரெண்டு நாளைக்குள்ளது சேர்த்து துவைக்கிற மாதிரி இருக்கும். டைம் இருக்கிறத பொறுத்து அந்த மாதிரி துவைச்சி போட்டுருவேன். டெய்லியுமே துவைச்சிட்டோம் அப்படின்னா இது ஒரு பெரிய வேலை கிடையாது, கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம கடகடன்னு துவைச்சி போட்டுடலாம். அதுவும் நல்லா வெயில் அடிக்கும்போது போட்டோம் அப்படின்னா டக்குன்னு காய வச்சு எடுத்து மடித்து கூட வச்சிடலாம். ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் டெய்லி இதை பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். அதனால் வாரத்தில் மூணு நாள் இதுக்குன்னு ஒரு கிழமையை வந்து நம்ம ஒதுக்கிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். அடுத்தது வீட்டில் துணி அங்கங்கே போடாமல் இருந்துட்டாலே போதும். துணி வந்து ஒன்றுலேயே பீரோவில் இருக்கணும், இல்லை க துணி க துவைச்சி காய போட்டிருக்கணும், அடுத்தது லாண்ட்ரி பாஸ்கெட்டில் இருக்கணும். இதை தவிர மற்றபடி சேரில் போடுறது, டேபிளில் போடுறது, கதவில் போடுறது, இந்த மாதிரி துணி அங்கங்கே இருந்தது அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இது மட்டும் நம்ம கவனிச்சிக்கிட்டாலே போதும். சில நேரத்தில் எல்லாத்தையும் அழகாக துவைச்சி முடிச்சிடும். ஆனால் மடக்கிறதுக்கு இல்லாமல் அப்படியே போட்டு வச்சுருப்போம். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் தான் ஆகும். எல்லாத்தையும் கடை கடைன்னு மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலை அதோட முடியும். வீடும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்து முக்கியமான இடம் டேபிள் தான். இந்த டேபிள் வந்து இப்போ டைனிங் டேபிளாக இருந்ததுன்னா சாப்பிட்றது தவிர மற்ற எல்லா வேலையும் அங்கே தான் நடக்கும். அந்த மாதிரி எல்லா பொருளையும் நம்ம கையில் வந்த பொருள் எல்லாத்தையும் டேபிளில் கொண்டு வச்சுட்டு போயிடுவோம். இது வந்து நம்ம அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பார்க்கும்போது இந்த டேபிளில் இருக்கிறத எடுத்து அந்தந்த இடத்துல மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். டேபிள் வந்து ப்ளைனாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா டேபிளில் என்ன பொருள் இருக்கணுமோ அது மட்டும் இருக்கணும். நிறைய பொருட்களை கொண்டு அதில் போட்டு வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அடுத்ததான் ரொம்ப முக்கியமாக கிச்சனில் வந்து ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு வந்து ஒரு நாளைக்கு நம்ம பத்து தடவையாவது திறப்போம். அந்த பத்து தடவையில் ஒரு தடவை அந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதாவது உடனே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் உடனே எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் ஒரு பொருள் வந்து வைக்காமல் பார்த்துக்கணும். இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது, எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதனால் எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாது. அப்படி கையில் ஒரு துணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஏதாவது துடைக்க வேண்டியது இருந்தது அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் தொடச்சி கூட முடிச்சிடலாம். அடுத்தது கிச்சன் க்ளீன் பண்ணுறது. கிச்சனில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கிற பொருட்கள், அதாவது கழுவ வேண்டிய பாத்திரம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு அந்த கவுண்டர் டாப்பையும் ஸ்டவ்வையும் நம்ம நீட்டாக தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னாலே போதும். கிச்சன் வந்து பாதிக்கு பாதி நீட்டான மாதிரி தான். அதுக்கப்புறம் இருக்கிற ஒரே வேலை அந்த பாத்திரத்தை கழுவி வைக்கிறது மட்டும்தான். நமக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது, வேலை செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு வேலையை மட்டும் நம்ம செஞ்சுட்டோம்னா போதும். பெருசாக வேலை பார்க்கல அப்படின்னாலும் கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்கும். அடுத்ததாக சின்ன சின்ன பொருட்கள் தான் நமக்கு நிறைய வீட்டில் இருக்கும். அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். அது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமலே அங்கங்கே வச்சுட்ருப்போம். இது எல்லாத்துக்குமே தனியாக அந்த மாதிரி ஒரு செப்பரேட்டாக பாக்ஸ் வந்து கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். இந்த மாதிரி டிவைட் பண்ணி வைக்கிற மாதிரி பாக்ஸஸ் இருந்ததுன்னா அது வந்து வாங்கி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பொருட்களை அதுக்கேற்ற மாதிரி பிரித்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். வீட்டில் அங்கங்கே போட மாட்டோம். அதுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி வச்சிட்டோம் அப்படின்னாலே போதும். பொதுவாக ஒரு நூல் கண்டாக இருந்தால் கூட அதுக்குன்னு ஒரு இடம் வைக்கணும். அந்த மாதிரி எல்லா பொருளுக்கும் ஒரு ஒரு இடம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணி வச்சிட்டோம்னாலே போதும். இதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே வீடு நீட்டாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.